முதுகலை தமிழாசிரியருக்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய ஆசிரிய சொந்தங்களே, உங்களுக்கு NARUMALAR ACADEMYயில் புதிய பேட்ச் வந்து தொடங்கி இப்போ நடைபெற்று வருகிறது. இந்த புதிய பேட்ச் வகுப்புகள் ஏழு மணியிலிருந்து எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரைக்கும் நாள்தோறும் குறைஞ்சபட்சம் ஒன்றரை மணி நேர வகுப்புகள் என்கிற அடிப்படையில் இணையதளம் மூலமாக நம்ம நடத்திட்டு வரோம். வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கக்கூடியவங்க பார்ப்பதற்கு வசதியாக நம்மக்கிட்ட அப்ளிகேஷன் வசதியும் உண்டு. அப்ளிகேஷன் நீங்கள் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நம்மளுடைய வகுப்புகளை எத்தனை முறை வேண்டுமானாலும் பார்த்து கொள்ளுகிற அந்த வசதியும் உண்டு. அதே போல் ஒவ்வொரு யூனிட்டுக்கும் நம்ம மெட்டீரியல் வந்து உங்களுக்கு வீட்டுக்கே அனுப்பி வச்சிடறோம். புதி குறிப்பாக சமகாலகட்டத்தில் இருக்கக்கூடிய புதிய பாடத்திட்டத்தை மையமாக கொண்ட அந்த மெட்டீரியல்களை பத்து யூனிட்டுக்கும் உங்களுடைய வீட்டுக்கே நம்ம ப்ரொஃபஷனல் கொரியர் மூலமாக வந்து அனுப்பி வச்சிடுறோம். அது மட்டும் இல்லாமல் வாரத்துக்கு மொத்தம் மூன்று தேர்வுகள் என்கிற அடிப்படையில் அந்த தேர்வையும் நம்ம வந்து வைக்கிறோம். இதெல்லாம் இல்லாமல் உங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு இருபதாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் வினா விடைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய தொகுப்பும் உங்களுக்கு நம்ம இலவசமாக கொடுக்குறோம். மெட்டீரியல், அதே போல் வந்து வினா வங்கி, அதே மாதிரி வாரத்திற்கு மூன்று தேர்வுகள் என்கிற இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா, நம்மளுடைய மாதிரி வகுப்பை நீங்கள் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா, சாயங்கால வேலைகளில் குறிப்பாக அஞ்சரை மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே வாட்ஸ்அப்பில் ஹாய் சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா, P G T R B link அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் போட்டிங்க அப்படின்னா, நாங்கள் அன்றாடம் நடக்கக்கூடிய அந்த லிங்க் உங்களுக்கு வந்து அனுப்பி வைக்கிறோம். நீங்கள் மாதிரி வகுப்புகளில் கலந்து அந்த வகுப்பு உங்களுக்கு பிடித்திருக்கிறது என்று சொன்னால் நீங்கள் இணைஞ்சிக்கலாம். கட்டணத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தமிழாசிரியர்கள் என்பதால் இரண்டு தவணை என்கிற அடிப்படையில் நான் வந்து உங்களுக்கு நடத்திட்டு வரேன். இந்த நல்ல வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்தி உங்களுடைய வெற்றியை மேலும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.